ரீசன்ட் டேஸில் ஓடிடியை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. ஆமாங்க, இந்த ஓடிடியில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கிறது தான் வெப் சீரியஸ். இந்த வெப் சீரியஸ்லேயே நம்ம முன்னணி ஹீரோக்களும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, அப்படிப்பட்ட அந்த நிலையில தமிழும் மலையாளத்திலையும் இருக்கிற நம்ம முன்னணி ஹீரோக்கள் இணைந்து ஒரு வெப் தொடர்ல நடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த தொடருக்கான கதையை பிரபல மலையாள திரைக்கதை ஆசிரியர் எம் டி வாசுதேவன் நாயர் அவர்கள் தான் எழுதியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த ஓடிடியில வர்ற வெப் சீரியஸ் பேரு தான் மனோரதங்கள். இந்த மனோரதங்கள் வெப் சீரியஸை எட்டு இயக்குனர்கள் இயக்கியிருக்காங்களாமாங்க. இந்த வெப் சீரியஸ்ல நம்ம முன்னணி ஹீரோவான கமலஹாசன் அவர்களும் மம்முட்டி அவர்களும் மோகன்லால் அவர்களும் நடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம முன்னணி ஹீரோக்கள் நடிச்ச இந்த வெப் தொடரை நம்ம ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்போட இருக்காங்களாமாங்க அதை பாக்குறதுக்கு. இந்த வெப் சீரியஸ் அடுத்த மாசம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த மாசம் ரிலீஸ் ஆகுற இந்த வெப் சீரியஸ் தமிழ்ல மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு எல்லா லாங்குவேஜ்லயுமே ரிலீஸ் ஆகுதாமாங்க. இதுக்கான ட்ரெய்லருமே ரிலீஸ் ஆயிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க.